நண்பர்களே, இன்றைக்கி என்ன நம்ம வீட்டில் சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, அருமையான ஒரு ஐஸ் பிரியாணி தான். ஐஸ் பிரியாணி, பட்டர் பீன்ஸு குருமா, நம்ம வீட்டில் தயார் பண்ண மோர் மிளகா, மோதிர பழப்பு, வெங்காயம், பச்சை மிளகா. இன்றைக்கி இந்த ஒரு டாஸ்க் இருக்குது நண்பர்களே, நம்மளுக்கு பச்சை மிளகாய் நம்ம சாப்பிட முடியாதான். அதுக்கு என் பொண்டாட்டி என்கிட்ட சவால் விட்றா. ஐயோ கடவுளே. அதாவது நண்பர்களே, வீடு இன்னும் கிடைக்கல, வீடு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்காக நம்ம சோர்ந்து போகக்கூடாது. எனக்காக நான் எத்தனையோ ஒரு ப்ரே பண்ணீங்க, கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டீங்க வீடு கிடைக்கணும்னு. ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலேயே ஒவ்வொரு கமாண்டுமே புல்லரிக்கிறது மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம் நண்பர்களே. எனக்காக வந்து என் சொந்தத்தையும் தாண்டி ஒரு சொந்தம்னா நீங்கள் தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறையா கமாண்ட் வந்துச்சு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி பச்சை மிளகாய் நான் சாப்பிட முடியாதான். இந்த சின்ன பயவில் என் பொண்டாட்டி எனக்கு சவால் விட்றா. இது நேற்று சந்தையில் வாங்கின நண்பர்களே, அருமையான மிளகா நண்பர்களே. அது பார்த்தீங்கன்னா சூப்பர் மிளகா. இதெல்லாம் எனக்கு பிஸ்கோத்து நண்பர்களே, இது எனக்கு பிஸ்கோத்து. இதை சாப்பிட்றதா ஒரு விஷயம்.
பார்ப்போம் பார்ப்போம். ஒரு 5 மிளகா சாப்பிட்டு காமி, அப்புறம் பார்ப்போம்.
5
நீ பிஸ்கோத்தா இல்லை பிஸ்கட்டாண்டு?
வெறும் 5 அடி. ஏய், நான் சரியான வீரனை நிரூபிக்கிறேன்டி. 10 மிளகா உண்டு, 5 இல்லை 10 திங்கிறடி.
பார்ப்போம் பார்ப்போம். நண்பர்களே பார்த்துக்கோங்க, 10 மிளகா சாப்பிட்றாரா பார்த்துக்குறோம்.
என்கிட்டே சவாலா, வீரங்கிட்ட சவாலா? ம், இந்த வீராதி வீரே சூராதாங்கிட்ட போய் வீராதி வீரே சூராதி சீரேன் சி வீராதி வீரே சூராத சூரேன். மதுரை மீசமணிக்கு சவாலா? மிளகாயை திண்டு கஞ்சி குடிக்கிறேன்டி நான்.
பார்ப்போம் பார்ப்போம்.
நண்பர்களே, முதல் கொஞ்சம் கஞ்சியை போட்டுக்கிடுவோம். திடீர்னு பந்தயத்தில் என்ன உரைச்சுன்னா சாப்பிட முடியாமல் போயிடும். சவாலுக்கு முன்னாடி கொஞ்சம் இறைய போட்டுக்கிடுவோம். ஏன்னா பசி, பயங்கர பசி. நல்லா அருமையான கஞ்சி பாருங்க, நல்லா பொது பொது பொதுன்னு இருக்கு ரைஸு. ஆஹா, கல் தூள் அமேசான்.
இந்த மிளகா சாப்பிட்லாம்ப்பா.
தரம் வெயிட் பண்ணுறே.
இந்த மிளகா நல்லா சாப்பிடலாம். அந்த மிளகாயை சாப்பிட்டு காமி பார்ப்போம்.
ஏன் அவசரப்படுறா? தரமாக இருக்கு நம்மள.
இந்த மிளகாயை நான் கூட தான் சாப்பிடுவேன்.
தரமான உணவு, அருமான உணவு, நல்ல. சிரிக்காதடி.
கொஞ்ச நேரத்தில் தெரிய போகுது. லாலா லாலா லாண்டு.
ஏண்டி, மதுரை மீசமணிக்கு சவால் விடுறது சாக்லேட் சாப்பிட்றது மாதிரி. எப்படி?
பாப்போம் பாப்போம்.
பஞ்சு டைலாகு. மதுரை மீசமணிக்கு சவால் விடுறது சாக்லேட் சாப்பிட்றது மாதிரி.
பேச்சில் இருக்கக்கூடாது, செயலில் இருக்கணும்.
முழு மிளகா. இந்த பெருசை கூட போடுறேன், இதை கூட முழுங்குறேன். இங்கே வரு.
அதை நான் கூட தான்யா சாப்பிடுவேன். இந்த மிளகாயை நான் கூட தான் சாப்பிடுவேன்.
இது
அந்த மிளகாயை சாப்பிட்டு காமிக்கணும்.
எத்தனை மிளகா?
5 மிளகா சாப்பிட்டா போதும்.
வெறும் 5.
நான் மிளகாயை கடிக்கிறதுக்கு முன்னாடி புற போகுது. உங்கள் அம்மா நினைக்கிறாங்களோ
எங்கள் ஆத்தா பற்றியா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி. எங்கள் ஆத்தா நினைச்சது ரெண்டு போல, மகனே
சோப்பு வாங்கிட்டு வர சொன்னமே, இங்கடா என்ன காணோம்.
உன்னைய போட்டி வச்சு உன்னை வாயை காலி பண்ண பார்க்குறாடா மகனே, சாப்பிடான்னு எங்கள் அம்மா நினைக்குது. எனக்கு புறையிறது நண்பர்களே. போட்டிக்கு நான் ரெடி, நீ ரெடியா?
நாங்கள் ரெடி நண்பர்களே, ரெடியா? பார்த்து பார்த்து சாப்பிடக்கூடாது, கண்ணை மூடிட்டு எடுத்து சாப்பிடணும். எந்த மிளகா சின்ன மிளகாயா இருக்குன்னு பார்க்குறாரு நண்பர்களே, பார்த்துக்கோங்க. எது பொடி பொடி மிளகாயா இருக்குன்னு பார்க்குறாரு.
நீயே எடுத்து போடுறியா? நீயே எடுத்து போடு.
சச்சா, அந்த அளவுக்கு நான் வந்து கல் நெஞ்சக்காரி இல்லை.
இல்லை எடுத்து போடு.
அதனால நீ கண்ணை மூடிட்டு நீயே எடுத்து சாப்பிடணும்.
இது சின்ன மிளகாயா?
அதெல்லாம் பெரிய மிளகா.
இது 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 இது
போக போக சிறுசாகுது.
சிறுசு வரும், பெருசு வரும்டா, வரும்டா. இது இந்தா, இது பெருசு.
1 2 3 4 5 6 7 8.
இன்னும் எத்தனை வேணும்?
2.
இன்னும் எத்தனை வேணும்?
1.
ஓகேவா?
Okay okay.
இதை
Done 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 done.
இதை
Done done done.
இதை ஆத்தா மகமாயி ஒன்று நினைச்சேன் சாப்பிட்றேன்.
நண்பர்களே, சிரித்து மழுப்புறாரு. முதல்ல தொடங்க சொல்லுங்க போட்டியை.
முதல் சிறுசுலேருந்து ஆரம்பிக்க, பெருசுலேருந்து ஆரம்பிக்க. இந்த 5 5 10 மிளகா இருக்குது நண்பர்களே.
அது உங்கள் இஷ்டமே.
எங்கே இஷ்டமா?
உங்கள் இஷ்டமே. எந்த மிளகா எப்படி வேணாலும் சாப்பிடலாம்.
டேய், அப்பளம் பையடி ஆட்டையை போடுற. நான் நொறுக்கிறேன்னு பயந்துட்டு அப்பளம் பண்ண நொறுக்கிறேன். நண்பர்களே, நான் பந்தயத்து ரெடி ஆகிட்டேன். இந்த மதுரை மீசமணி முன் வச்ச கால வக்காளி என்னைக்கும் பின் வைக்க மாட்டான்டா. இதாண்டா மதுரை மீசமணி.
நண்பர்களே, தின்னு விட்டாரு நண்பர்களே.
ஓ
ஐயோ ஐயோ. நண்பர்களே, 10 மிளகாய சாப்பிட்டாரு நண்பர்களே. என்ன டவுட்டா இருக்கே, அதில் 1-2 மிளகா வச்சிருக்கியோ?
நண்பர்களே,
கமாண்டில் எண்ணி சொல்லுங்க, கரெக்டாக சாப்பிட்ருக்காரா இல்லையான்னு.
கொன்னுவிட்டான் நண்பர்களே, கொன்னுட்டான். கண்ணெல்லாம் மார்கன் ஆகி போச்சு.
முழி கீழே விழுக போகுது.
ஏய்.
ஏ, உதறலாம் எரியுது. அப்பா நண்பர்களே, குசுவே வந்துச்சு நண்பர்களே. ஐயோ, நான் வீடியோவில் குசு போட நிப்பாட்டிட்டேன், ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு நண்பர்களே. ஐயோ. அடி சண்டாளி, நான் உனக்கு என்னடி பாவம் பண்ணேன்? எங்கள் ஆத்தா பொண்ணு மேலே கொல்ல தெரிஞ்சடி அம்மாய், என்னை மிளகா சவால் விட்டு காலி விட தெரிஞ்ச ஆமா. ஆ அம்மா, பாட்டு கூட படிக்க முடியுமா? ஐயோ ஐயோ, அம்மா உதறலாம் எரியுதுமா. ஏம்மா, விட்டு நீ ரெகுலராக விட்டு என்னை காலி பண்ணிடுவாமா. அம்மா அப்பா, ஐயோ, ஏய் அப்பா, உதறலாம் எரியுதே.
ஒரு மிளகான்னா உரைக்க தானே செய்யும்.
ஐயோ. மீசுமணி,
10 மிளகா சாப்பிட்டேன் என்னன்னு இப்போ டவுட்டாக இருக்கே.
10 மிளகா சாப்பிட்டு தானே இங்கே வரி குசுவே வருது. அப்பா அம்மா,
ஐயோ.
போல சாப்பிடும் போல குசு போடக்கூடாது, மன்னிச்சுங்க. ஆனால் அது திண்ட திண்டல பேக்கிலையும் புரண்டு தள்ளுது நண்பர்களே. அப்பா,
எங்க அந்த எண்ணிக்காமி எத்தனை இது சாப்பிட்ட நீ கரெக்டாக எண்ணிக்காமி பார்ப்போம்.
ஏய் மீசமணி பூஜை நீ 1 2 3 4 5 6 7 8 9 10.
<laughs> பரவாயில்லையே.
எந்த தோட்டத்தில் விளைஞ்ச நீ? எந்த தோட்டத்தில் விளைஞ்ச மிளகா? ஏப்பா, நான் உரைக்காத மிளகான்னு தானேப்பா கேட்டு வாங்கினேன். சண்டால பாவியலா, நாக்கு பொத்து போச்சுடா.
ரோஜா பூ மொட்டு மாதிரி இருக்கு.
ஐயோ, இந்த மொட்டு தானே என் வாய் மொட்டை காலி பண்ணிச்சு இப்போ. ஐயோ,
இதை பார்த்து வயிறேயா, இங்க பாரியா, அவ்வளோ அழகா இருக்கியா.
நான் வையலையே, எங்கே விளைஞ்சேன்னு தான் கேட்டேன்.
கோபம் பலமா இருக்கு.
ஐயோ, உதட்டில் சீனியை தரணும் போல நண்பர்களா. ஐயா,
அதெல்லாம் எதுவும் தடவக்கூடாதுப்பா. டாஸ்க்கு தான் டாஸ்க்கு தான்.
நீ வேணா எங்கள் அம்மாட்ட போய் டாஸ்க் வைங்க. எங்கள் அம்மாவை 10 மிளகா, எங்கள் அம்மா 11 மிளகா சாப்பிட்டு சொல்லு. அதோட ஆள் அவுட்ரு. வீரஜய் உனக்கு தான் அடுத்து. அம்மா அம்மா, இப்போ போட்டி கூப்பிடானு போயிடாதம்மா போயிடாதம்மா.
பீரோ சாவியை வாங்கி நான் என்ன பண்ண?
எங்கள் அம்மா பழைய சிலையில இருக்கேன், எப்படி துவைச்சு போடு. ஐயோ, பீரோ சாவி என்ன எங்கள் அம்மா எங்கள் ஆத்தா நான் பணமாக அடிக்க வச்சிருக்கு பாவம், போய் பழைய சேலை இருக்கு போய் துவைச்சு போடுறீ.
அப்புறம் எதுக்கியா அந்த சாவி?
நண்பர்களே போதும் நண்பர்களே, வீடியோ முடிச்சுக்கிறேன். மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் முறை உங்களது விடுவது மதுரை மீசை மணி. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், டாஸ்க் பச்சை மிளகா டாஸ்க்கு யாரும் பங்கேற்காது நண்பர்களே. செத்துட்டேன் நண்பர்களே. ஐயோ, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டு நண்பர்களே. ஓகே, எல்லாருக்கும் நன்றி வணக்கத்துக்கு முன்னாடி. ஐயோ, சுட சுட
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. பாவம் அவர்னால சொல்ல முடியல.
ஆமாம், சொல்லி தொலைடி நீனால
ரொம்ப வாய் கோளாறு ஆயிடுச்சு.
வாய் பூரா பொத்து போச்சு நண்பர்களே, சத்தியமாக பொத்து போச்சு. நம்புங்க நம்புங்க நம்புங்க.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. பாய் பாய்.